ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் அறுவடை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து முதல்ல எனக்கு பிடிச்ச பச்சை கத்திரிக்காய் தாங்க ஃபஸ்ட்டு அறுவடை செய்கிறேன். பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக தலை தலைன்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பீக்கங்காயும் பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி தேவையான அளவுக்கு நிறைய காய் இருக்குது. பீக்கங்காயும் அறுவடை செஞ்சாச்சு. நம்ம முள்ளங்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் அவ்வளோ சூப்பராக வந்துருந்ததுங்க. ஒவ்வொரு கிழங்கும் பார்க்குறக்கே அட்டகாசமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாலஞ்சு கிழங்கு அறுவடை செஞ்சுங்க. அதுவே ஒரு கிலோ ரெண்டு கிலோ வருமாட்டிருக்கு. அந்தளவுக்கு கிழங்கு வந்து நல்லா ஊறி இருந்ததுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அறுவடை செஞ்சு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து நம்ம எல்லாமே உபயோகப்படுத்தும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் முள்ளங்கி பிடிக்குங்கிறத மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிழங்கு பாருங்கள், ஒரு கிழங்கு எவ்வளோ பெருசாக ஊறிடுச்சுன்னு. ஆனால் இருந்தாலும் இது என்ன முத்தவெல்லாம் இல்லை, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளிங்க பார்க்குறக்கே அட்டகாசமாக வந்துருந்துச்சுங்க. இந்த இது வந்து நல்லா ஒவ்வொரு தக்காளியும் ஆப்பிள் மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம ஊர்லேயும் நம்ம கிளைமேட்டுக்கும் இந்த மாதிரி சூப்பராக காய் கிடைக்கிறதுன்னு நினச்சா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லா அறுவடையுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா காயுமே அவ்வளோ அட்டகாசமாக வந்துருந்துச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் கார்ன் வந்து இது கடைசி அறுவடைங்க. எல்லா ஸ்வீட் கார்னும் அறுவடை செஞ்சு முடிச்சாச்சு. இது கம்மியாக இருந்துச்சு, இதுலேயும் கொஞ்சம் அறுவடை செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் அறுவடை செஞ்சேன். ஸ்வீட் கார்ன் வந்து ஒவ்வொரு டைமும் அறுவடை செஞ்சு செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.